தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இச்சிறப்புமிகு அமர்வில் முன்னிலை வகிக்கக்கூடிய, தொடர்ந்து மலரை வெளியிடவிருக்கக்கூடிய தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் வழிகாட்டுதல் குழு உறுப்பினர்கள் ஒருவரான கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் தந்தை அல்லாமா MS Umar Farooq Dawoodi ஹதரத் அவர்களே, இச்சிறப்புமிகு மஜ்லிஸில் கலந்து கொண்டு வாழ்த்தி துஆ செய்யவும் வருகின்றிருக்கக்கூடிய எங்களது தமிழ்நாடு மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் கண்ணியத்திற்குரிய ஹதரத் பந்தை அவர்களே, முன்னிலை வகிக்கும் உடுமலை பூர்வீக பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் மற்றும் உடுமலை மடத்துக்குளம் வட்டார அனைத்து மஸ்ஜிதுடைய முத்தவல்லிகள் மற்றும் நிர்வாக பெருமக்களே, இச்சிறப்பான மஜ்லிஸில் கலந்து கொண்டு கண்ணியப்படுத்தவும் சிறப்பிக்கும் வருகின்றிருக்கக்கூடிய இம்மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலாவின் பேரருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்தவனாக எனது வார்த்தைகளை தொடங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய ஹதரத் அவர்களுடைய இந்த பொன்விழா அமர்வை பயன்படுத்தி உலமாக்களின் சேவை மகத்தானது என்ற தலைப்பில் சில நிமிடங்கள் தங்களோடு உரையாடுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறேன். உலமாக்கள் யார், உலமாக்களின் சேவை எத்தகையது என்பதை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. முதலில் உலமாக்கள் யார் என்பதை நாம் சுருக்கமாக பார்த்தால், இந்த உலகத்தில் எத்தனையோ ஞானங்கள், கலைகள், கல்விகள் உண்டு என சொல்லப்படும். புரிகின்ற வார்த்தையில் சொல்வதானால், இன்றைய நவீன உலகின் கல்விகளில் உயர்ந்ததாக நாம் கருதுவது மருத்துவ கல்வி. ஒரு காலகட்டத்தில் மருத்துவம் இன்ஜினியரிங் சேர்ந்திருந்தது. இப்பொழுது இன்ஜினியரிங் பொறியியல் துறையும் சாதாரணமாகி மருத்துவம் மட்டுமே சற்று முக்கியத்துவம் நிறைந்ததாக நம்முடைய பார்வையில் நிற்கிறது. இத்தகைய மருத்துவத்துறையில் ஒருவர் 5.5 ஆண்டுகள் படித்து யூஜி பட்டம் பெறக்கூடிய MBBS doctor அவர்களை பற்றி உடைய நிலை என்ன? ஒருவருக்கு ஏதேனும் காதில் பிரச்சனை என்று சொன்னால் அவரிடத்தில் செல்வதில்லை. கண்ணில் பிரச்சனை என்று சொன்னால் அவரிடத்தில் செல்வதில்லை. ஏன்? அவர் மருத்துவர் ஆயிற்று, ஆனாலும் செல்ல யோசிக்கிறார்கள். அவர் மருத்துவர் இல்லையா? மருத்துவர் தான். எதை பற்றிய மருத்துவர்? உடலை பற்றிய மருத்துவர். இந்த உடலின் ஒவ்வொரு பாகங்களை பற்றி அவருக்கு தெரியும். ஆனாலும் அதையும் தாண்டி கண்ணை மட்டும் அதற்காக தனியாக படித்தவர்கள், காது மூக்கு தொண்டைக்கு மட்டும் தனியாக படித்தவர்கள், தோல் என்று இந்த தோல் பகுதிக்கு மட்டும் தனியாக படித்தவர்கள், ஹார்ட்டுக்காக தனியாக படித்தவர்கள், குடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்காக தனியாக படித்து இப்படி ஒரு சிறு பகுதியில் தேர்ச்சி பெற்றவர்களையே அது சம்பந்தப்பட்ட தேவைக்கு நாம் அணுகக்கூடிய சூழல். இந்த உலகத்தின் புறத்தோற்றத்தில் உயர்ந்ததாக கருதப்படுகின்ற மருத்துவ கல்வி, அதிலும் முழு மனிதனை பற்றி தெரிந்தவர்களுக்கு மரியாதை குறைவாக இருக்கிறது. அதில் ஒரு சிறு பகுதியை பற்றி ஓரளவு தெரிந்தவர்களுக்கு மரியாதை கூடுதல் என்று சொன்னார். இந்த இல்மே நுபுவத் இருக்கிறது, இது அல்லாஹ்வுடைய படைப்புகள், ஆயிரம் ஆயிரம் படைப்புகள், மற்றவைகள் எல்லாம் இறைவனின் படைப்புகளை பற்றி படிக்கின்ற ஞானம். பல்லாயிரக்கணக்கான இறைவனின் படைப்புகளில் மனிதன் ஒரு படைப்பு. அந்த மனிதனில் ஒரு சிறு பகுதியை பற்றி படிக்கின்ற பொழுது நமக்கு அந்தஸ்தும் கண்ணியமும் கூடுகிறது. இறைவனின் படைப்பை பற்றிய ஞானங்கள் ஒரு புறம், இறைவனை பற்றிய ஞானம் ஒரு புறம். இறைவனை பற்றிய ஞானம், அல்லாஹ் யார், அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ்வின் தன்மை என்ன, அல்லாஹ்விற்கு நமக்கு மத்தியிலான தொடர்பு எப்படி இருக்க வேண்டும், இந்த இல்ம் இருக்கிறது, இதுக்கு இல்மே நுபுவா என்று சொல்லப்படுகின்ற ஆலிம் பெருமக்கள் இன்று இந்த ஞானத்தை படித்துத்தான் பட்டம் பெறுகிறார்கள். ஒரு புறத்தில் மஹ்லூக் என்று சொல்லப்படுகின்ற படைப்புகளை பற்றிய ஞானம், இன்னொரு புறத்தில் படைத்தவனை பற்றிய ஞானம். படைத்தவனை பற்றிய ஞானத்தை தெரிந்தவர்கள் அந்த படைத்தவனால் அனுப்பப்பட்ட ரசூலின் வழிகாட்டுதலில் பெற்ற ஞானத்தை பெறுபவர்களைத்தான் நாம் ஆலிம்கள், அறிஞர்கள் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த இல்மே நுபுவா இது சாதாரணமானது அல்ல. எப்படி மற்ற எல்லா படைப்புகளை விட இறைவன் உயர்ந்தவனோ அதே போன்றுதான் எல்லா ஞானங்களையும் விட இறைவனை பற்றிய ஞானம் உயர்ந்தது என்பதில் யாருக்கும் துளியளவும் சந்தேகம் இருக்க முடியாது. ஆதலால் தான் மற்ற படிப்புகளை படித்தவர்களிடமிருந்து பெறக்கூடிய ஹித்மத் சேவையை விட படைத்தவனான ரப்பை பற்றி படித்தவர்களிடமிருந்து அதை பற்றி ஞானமுடையவர்களிடமிருந்து வெளிப்படுகின்ற சேவை மகத்தானதாக இருக்கிறது. காரணம் அதுதான். அங்கு அவர்கள் ரப்பை பற்றி படித்திருக்கிறார்கள், அல்லாஹ்வை பற்றி படித்திருக்கிறார்கள். இறைவன் படைத்தவனை பற்றி அவர்கள் படித்திருப்பதால் அவர்களிடமிருந்து வெளிப்படுகின்ற சேவையும் எப்படி அல்லாஹ் உயர்ந்தவனோ அதே போன்று அறிஞர் பெருமக்களின் சேவையும் உயர்ந்ததாக இருக்கிறது. இதுதான் இயல்பு.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு அறிஞர் பெருமனாருடைய சேவை எப்படியெல்லாம் இடம்பெறுகிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்வான், நம்முடைய பார்வையில் சிலருக்கு அந்தஸ்து உண்டு, அல்லாஹ்வுடைய பார்வையில் சிலருக்கு அந்தஸ்து உண்டு. நாம் ரப்புடைய பார்வையில் அந்தஸ்திற்குரியவர்கள் யார்? என்னுடைய பார்வையில் பெரிய செல்வந்தர் அந்தஸ்திற்குரியவர், ஒரு பெரிய பட்டதாரி அந்தஸ்திற்குரியவர், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கின்ற பதவியில் இருப்பவர் அந்தஸ்திற்குரியவர், ஒரு மிகப்பெரிய வசதிகளுக்கு சொந்தக்காரர் அந்தஸ்துக்குரியவர். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும், என்னிடத்தில் அந்தஸ்திற்குரியவர் உங்களில் இரையச்சம் நிறைந்தவர். அல்லாஹ்விடத்தில் அந்தஸ்தை பெற வேண்டுமானால் அதற்கான அளவுகோல் இரையச்சம் தான். எனவே நம்முடைய பார்வையில் மரியாதைக்குரியவர்கள் யார் என்பது முக்கியம் அல்ல, இறைவனின் பார்வையில் மரியாதைக்குரியவர்கள் யார் என்பதுதான் மிக முக்கியம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا. மிகச்சிறந்த மெஞ்ஞானம் வழங்கப்பட்டவர்கள், எல்லாம் வழங்கப்பட்டவர்கள். அந்த ஹிக்மத் என்பது இந்த இல்மே நுபுவத்தை விட்டுவிட்டு எதை சொல்ல முடியும்? மேலும் அல்லாஹ் சொல்வான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். அல்லாஹ் உங்களில் மூமின்களை உங்களுடைய அந்தஸ்தையும், அதிலும் குறிப்பாக உங்களில் இந்த இல்ம் வழங்கப்பட்டவர்களின் அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். கல்வியாளர்களின் அந்தஸ்து பொதுவாக உயர்கிறது என்பது உண்மையாக இருந்தாலும், இல்மே நுபுவத் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஞ்ஞானம், இறைவனை பற்றிய ஞானம் கொடுக்கப்பட்டவர்களின் அந்தஸ்து பன்மடங்கு பன்மடங்கு உயர்ந்தது என்பதை குர்ஆன் சாட்சி பகர்கிறது. அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். அல்லாஹ் ஒருவருடைய விஷயத்தில் நன்மையை நாடினால் அவருக்கு இந்த மார்க்கத்தை பற்றி விளங்கும் ஞானத்தை, ஃபிக்ஹுன் ஃபித்தீன், இந்த மார்க்கத்தை பற்றிய தெளிவை அல்லாஹ் தருவான். அல்லாஹ்வின் திருத்தூதருடைய வார்த்தையை பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளந்து பேசுவார்கள். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் பல்லாயிரக்கணக்கான அர்த்தங்கள் அடங்கி இருக்கும். யாருக்கு அல்லாஹ் ஹைரை நாடுகிறானோ அவருக்கு தீனுடைய விளக்கத்தை தருவான். தீனுடைய விளக்கத்தை அல்லாஹ் யாருக்கு தந்திருக்கிறானோ அவர் விஷயத்தில் அல்லாஹ் ஹைரை நாடுகிறான் என்று சொல்லவில்லை. யாருடைய விஷயத்தின் நன்மையை அல்லாஹ் நாடுகின்றானோ அவர்களுக்கு தீனுடைய விஷயத்தை தருவான். அப்படியானால் இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்களை நாம் பெறலாம், எத்தனையோ நாம் விளக்கங்களை பெறலாம், எவ்வளவோ ஆற்றல்களை பெறலாம், திறமைகளை பெறலாம். ஆனால் அவைகளில் எல்லாம் நன்மை இருக்கிறது என்று முழுமையாக சொல்ல முடியாது. எனக்கு கிடைத்திருக்கிற மனைவி நன்மையாகவும் இருக்கலாம், நான் பெற்றெடுத்த மக்கள் செல்வங்கள் நன்மையாகவும் இருக்கலாம், எனக்கு கிடைத்த பொருளாதார வசதி நன்மையாகவும் இருக்கலாம், நான் பெற்றிருக்கின்ற பட்டங்கள் பதவிகள் நன்மையாகவும் இருக்கலாம், இது அல்லாது வேறு மாதிரியும் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, யாருக்கு மார்க்க ஞானம் கிடைத்திருக்கிறதோ அவருக்கு நன்மைதான் கிடைத்திருக்கிறது, அதுல சந்தேகமே இல்லை. இது என்னுடைய வார்த்தை, உங்களுடைய வார்த்தைகள் அல்ல.
அல்லாஹ்வின் திருத்தூதரின் வார்த்தை, ஹைரை நாடியதற்கு பின்புதான் அல்லாஹ் அந்த ஃபிக்ஹுன் ஃபித்தீனை கொடுக்கிறான், மார்க்க ஞானத்தை கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள் அல்லவா? அதன் அடிப்படையில் இந்த ஃபிக்ஹுன் ஃபித்தீன் என சொல்லப்படுகின்ற மார்க்க சட்ட ஞானங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த அறிஞர் பெருமக்கள் அல்லாஹ்வுடைய பார்வையில் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், அப்படி இருப்பதால் தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா மற்றவர்களுக்கு இல்லாத பல்வேறு பொறுப்புகளை அல்லாஹ் அந்த அறிஞர் பெருமக்களுக்கும் வழங்குகிறான். அதுல நாம் பல்வேறு பல்வேறு பொறுப்புகளை நாம் வகிக்கின்றோம். இந்த உலகத்துல யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் சேவை செய்யவில்லையா? பொருளாதாரம் மிக்கவர்கள் மிகச்சிறந்த சேவையாற்றுகிறார்கள். பல்வேறு துறைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் மிகச்சிறந்த சேவைகளை ஆற்றுகிறார்கள். உயர்ந்த பட்டம் பதவியில் இருப்பவர்கள் சேவைகளை ஆற்றுகிறார்கள். பொருளாதாரத்தால், பட்டங்களால், பதவிகளால் சேவைகள் ஆற்றப்படுகிறது, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த சேவைகள் எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு நிறைவு பெற்றுவிடும். நான் ஒரு ஏழைக்கு உணவு கொடுத்தேன், சேவைதான். ஆனால் அந்த உணவு அவர் சாப்பிட்டு முடிக்கிறார், அதற்கான எனக்கு சவாபு கிடைத்து விடுகிறது, அத்தோடு முடிந்து விடுகிறது. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஒருவருக்கு ஒரு நல்ல கல்வி ஞானத்தை படித்துக் கொடுத்தோம், தொழுகையின் முறையை படித்துக் கொடுத்தோம். ஒருத்தர் தொழுகிறார், தவறு ஏற்படுகிறது, தம்பி இங்க வாங்க, இப்படித்தாமா தொழுகணும், சஜிதா இப்படித்தான் செய்யணும், நீங்க செய்யற மாதிரி செய்யக்கூடாது, அப்படி செஞ்சா தொழுக கூட சொல்லி தருகிறோம். ஒழு செய்கிறார், முகத்தில் ஒரு இடத்தில் குறை ஏற்படுகிறது, முழங்கையில் முறையாக கழுவவில்லை, அழைத்து சொல்கிறோம், தம்பி இப்படி ஒளி செய்யக்கூடாது, முழுமையாக கை கழுவப்பட வேண்டும், முழுமையாக முகம் கழுவப்பட வேண்டும். சொல்லுகின்ற விஷயம் சாதாரணமானதாக தெரியலாம், ஆனால் அது ஒரு நேரத்தில் அல்ல, அவர் உயிர் வாழும் காலம் எல்லாம் அவர் செய்யக்கூடிய முழுமையான உதுவிற்கு கிடைக்கக்கூடிய நன்மையில் ஒரு பகுதி அந்த ஆலிம் பெருமகனாருக்கும் போகிறது. அவர் யாருக்கெல்லாம் அதை பற்றி படித்து தருகிறாரோ அதனுடைய ஒரு பகுதியும் மூலமான இவருக்கு வந்து சேரும். எனவேதான் மற்றவைகள் மூலம் வெளிப்படுகின்ற சேவையை விட இந்த தீனுடைய இல்மின் மூலம் வெளிப்படுகின்ற சேவை அது ஒரு நேரத்தில் முடியக்கூடியதாக இல்லாமல் நிரந்தரமான நன்மையை பெற்றுத் தருகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மேலும் ஒரு ஆலிம் பெருமகனார், இல்மே நுபுவத்தை பெற்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமகனார், எப்படியெல்லாம் அவருடைய சேவைகள் இருக்கலாம். ஒரு இமாமாக இருக்கலாம், ஒரு முதர்ரிஸ் ஆசிரியர் பெருமகனாக இருக்கலாம், அல்லது அவர் ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய பேச்சாளராக இருக்கலாம். இப்படி பல்வேறு வழிகளில் தங்களுடைய அந்த ஹித்மத்தை, பணிகளை அவர்கள் அமைத்துக் கொள்ள முடியும். பெரிய பெரிய அறிஞர் பெருமக்கள். இந்த உலகத்தில் இந்த தீன் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால், இந்த உலகத்தில் தீன் நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் ஆலிம் பெருமக்களின் அரிய சேவையால் தான் என்பதை இந்த உலகம் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆன் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. யோசியுங்கள், இந்த குர்ஆனை தொகுத்தவர்கள் யார்?
இஸ்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொன்மொழிகள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பொன்மொழிகளை பாதுகாத்தவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய ரசூல் இருந்து சட்டங்களை நாம் தொகுக்க பெற்று பல்லாயிரக்கணக்கான வாழ்வியல் சட்டங்களை நாம் பின்பற்றி அமல் செய்கின்றோமே, இந்த சட்டங்களை தொகுத்து தந்தவர்கள் யார்? எல்லாம் அறிஞர் பெருமக்கள், எல்லாம் அறிஞர் பெருமக்கள். ஒரு பக்கம் தொகுத்து தந்த ஃபுகஹாக்கள், முஃபஸ்ஸிர்கள், முஹத்திஸுகள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய சொற்களுக்கு விரிவான விரிவுரையை தந்திருக்கக்கூடிய கண்ணியமிகு எழுத்தாளர்களான அறிஞர் பெருமக்கள் ஹஸரத் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹஸரத் அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹஸரத் அல்லாமா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்படி எண்ணற்ற எழுத்தாளர்களின் வரிசையை நாம் தொடர்ந்து பார்க்க முடியும். இமாமனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற மகான்கள், ஹஸரத் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 20,000த்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்து முஸ்னத் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ற பெயரில் தொகுத்து தந்திருக்கிறார்களே. சில மகான்கள் எழுதுவதற்கு எழுதி எழுதி அவர்கள் உட்கார்ந்திருந்த இடம் மூல நோயினால் இரத்தமாக மாறிவிடும், எழுதி கொண்டே இருந்தார்கள். அத்தகைய உலமாக்களின் அரிய சேவையால் தான் இஸ்லாம் இதுவரை தொடர்ந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, எத்தனை எத்தனை அறிஞர் பெருமக்கள். கஸாலி ரஹ்மத்துல்லாஹி எழுத்துக்கள் எத்தனை! வாழ்ந்தது 45 ஆண்டுகள், பெரிய ஆண்டுகள் அல்ல. அவர்கள் இந்த உலகத்திற்கு சமைத்து கொடுத்த அந்த எழுத்தாக்கத்தை பார்த்தால் அவர்கள் பிறந்ததிலிருந்து 45 ஆண்டுகளை கணக்கிட்டு வகுத்து பார்ப்போமேயானால் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற பக்கங்களை அவர்கள் எழுதியிருக்க வேண்டும். உலமாக்கள் நிறைய இருக்கிறோம், நமக்கெல்லாம் நல்லா தெரியும். புகாரி ஷரீஃபுடைய விரிவுரைகளில் மிக முக்கியமானது ஃபத்ஹுல் பாரி என்று சொல்லப்படுகின்ற கண்ணியத்திற்குரிய இமாம் ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய புகாரி ஷரீஃபின் விரிவுரை எத்தனை வால்யூம்களை உள்ளடக்கியது தெரியுமா? முஸ்லிம் ஷரீஃபுடைய விரிவுரையான ஹலரத் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி விரிவுரை எவ்வளவு வால்யூம்களை உள்ளடக்கியது தெரியுமா? இமாம் நவவி எத்தனை எத்தனை புக்குகள், 500க்கு 600க்கும் மேற்பட்ட கிதாபுகளை இந்த மகான்கள் இந்த உலகத்திற்கு சமைத்து தந்திருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கு. கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இஹ்யா உலூமுத்தீன் என்ற ஒரு கிதாப் இந்த உலகம் முழுமையாக படிக்குமானால் அல்லாஹ்விற்கு முன்னால் மண்டியிடும், சரணிடும். படிப்பதற்கு மனம் இல்லை, நேரம் இல்லை, படிப்பதற்குண்டான சூழல் இல்லை, அவகாசம் இல்லை, டோட்டலாக சொன்னால் நசீப் இல்லை என்று சொல்வதை தவிர்த்து வேறு வார்த்தைகள் இல்லை. அவைகளை படிக்க முடியுமானால் இந்த உலகத்தில் எந்த விதமான மனமாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டிருக்கும். எல்லா துறைகளிலும் மிக உயர்ந்த ஒரு உபதேசத்தை, ஆன்மீக கலையை இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த மகான் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒவ்வொருடைய எழுத்துக்களை பாருங்கள். அதே போன்று ஆன்மீக பெரியார்கள் மாணவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸை கற்றுக் கொடுத்து தொடர்ந்து தங்களுடைய இந்த பாரம்பரியம் உலகத்தில் நீடித்து நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பேராசிரியர் பெருமக்கள் இன்று அல்லாமா ஹஸரத் உமர் ஃபாரூக் தாவூதி ஹஸரத் அவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். வெளி உலகத்திற்கு அவர்களை பற்றி பெரிய அளவில் தெரியாமல் இருக்கலாம், சாதாரணமாக நீங்கள் கருதி கொள்ளலாம். ஆனால் எண்ணற்ற நூற்றுக்கணக்கான தாவூதியர்கள் என்ற பட்டத்தை பெற்ற உலமா பெருமக்களுடைய அரிய சேவையின் மைய புள்ளி ஹதரத் அவர்கள். இதை போன்று காலம் காலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாரம்பரியம், பெருமானாருடைய அந்த வராசத், ஆலிம்கள் என்பவர்கள் எதனுடைய வாரிசுகள்? ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வாங்க, இன்னமா வர்ரசு அல் இல்ம், எனது இல்மின் வாரிசுகள் அவர்கள். அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபிமார்களின் வாரிசுகள். எந்த சொத்து நமக்கு உண்டு? அல்லாஹ்வின் திருத்தூதரான நபிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த இல்முக்குத்தான் நாம் வாரிசுதாரர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த பாரம்பரியத்தில் ஹஸரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவின் பேராசிரியர் பெருமகனாக திகழ்ந்தார்கள். எண்ணற்ற பேராசிரியர் பெருமக்கள் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு தொடர்ந்து சேவை செய்யக்கூடிய ஆலிம் பெருமக்களை அல்லாஹ் கொடுத்து கொண்டே வந்தான், கொடுத்து கொண்டே வந்தான். இந்த சேவையை செய்கின்ற எண்ணற்ற இடையூறுகள் ஏற்பட்டது என்பது வேறு விஷயம். அதே போன்று இந்த சேவையில் மிக முக்கியமான சேவை இமாமத்துடைய அரிய சேவை. இமாமத் என்பதை, இந்த தொழுகை நடத்தக்கூடிய இமாமத் என்பதை நாம் கூட சில சமயத்தில் சாதாரணமாக கருதி விடுகின்றோம். மன்னிக்க வேண்டும். இமாமத் என்பது அது பணி அல்ல, வேலை அல்ல, அதை நாம் சேவையாக கருத வேண்டும். 100%. ஒட்டுமொத்த உலக இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இமாமத் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மஸ்ஜிதின் இமாம் என்பவர் சாதாரணமானவர்கள் அல்ல. அந்த இடத்தில் நிற்கக்கூடிய தகுதி என்பது சாதாரணமானது அல்ல. அதில் நிற்கும் தகுதியை பெற்றுவிட்டால், ஜனாதிபதியாக தகுதியை பெற்றுவிட்டார் என்பது அதனுடைய அர்த்தம். அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல். ஒன்றை ஒன்றை சொல்ல வேண்டுமானால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் இருந்த காலம் முழுவதும் அவர்களே இமாமத்து செய்தார்கள். கடைசி நேரத்தில் ஏறக்குறைய 17 வக்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைக்க முடியல. பெருமானாருடைய வாழ்க்கை ஒவ்வொன்றும் அப்படியே அப்பட்டமாக பதிவு செய்யப்படுகிறது. வியாழக்கிழமை மக்ரிபில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் முர்சலாத்தை ஓதி தொழ வைத்தார்கள். அதற்கு பின்பு இஷா தொழ வைக்க முடியல. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமையுடைய சுபஹ் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்த முடியவில்லை. அபூபக்கர் நாயகம் தொழுகை நடத்தினார்கள். அவர்கள் அப்படி நடத்தினார்கள் என்பதுதான் பெருமானார்களுக்கு பின்பு இவர்கள் ஜனாதிபதி ஆவதற்கு தகுதியுடையவர்கள் என்று முழு முஸ்லிம்களும் முடிவு செய்வதற்கு காரணம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதர் இமாமத்துடைய பொறுப்பையே உங்களிடத்தில் கொடுத்ததற்கு பின்பு இதை கொடுப்பதில் எங்களுக்கு என்ன சிரமம் என்று கருதினார்கள். நீங்கள் தான் அதற்கு தகுதியானவர்கள் என்று சொன்னார்கள். அவ்வளவு உயர்வானது இமாமத். இதை உலமாக்களாகிய நாம் முதல்ல புரிஞ்சுக்கிறோம். அதே போன்று முழு உலகமும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது இஸ்லாமிய உலகம் இதை புரிந்து இதற்கான மரியாதையை வழங்குகிறதோ அப்பொழுது இந்த இஸ்லாமிய உலகம் உலக மக்களில் கண்ணியத்திற்குரியவர்களாக இருப்பார்கள். இன்று நாம் பல்வேறு தோல்விகளை சந்திக்கின்றோம், பல்வேறு இடையூறுகளை சந்திக்கின்றோம். நாம் ஒரு மட்டமான பொருளாக இந்த உலகத்தில் பார்க்கப்படுகிறோம் என்று சொன்னால், நாம் மதிக்க வேண்டியவைகள் பல விஷயத்தை மதிக்க தவறிவிட்டோம். அதனுடைய விளைவு மதிப்பென்றால் என்னவென்று தெரியாதவர்களால் அவமானப்படுத்தப்படுகிறோம் என்று சொன்னால் அது மிகையாக இருக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத்தை பத்தி அவ்வளவு உயர்ந்ததாக சொல்வாங்க. ஸல்லல்லாஹு சொல்வாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா மூன்று சாராரை நாளை மறுமையில் கஸ்தூரியுடைய மணல் மேடையில் அல்லாஹ் நிறுத்தி அழகு பார்ப்பான். கஸ்தூரியினாலான மணல் மேடையில் நிறுத்தி அல்லாஹ் அழகு பார்ப்பான். அதில் ஒருவர் யார் தெரியுமா? ரஜுலுன் அம்ம கௌமன் வஹும் பிஹி ராதுன். ஒருவர் ஒரு சமூகத்திற்கு, ஒரு மக்களுக்கு ஒரு இமாமத்து செய்தார். அந்த மக்கள் எல்லாம் அவர் மீது திருப்தியில் இருந்தார்கள். அந்த மக்களுடைய திருப்தியை பெற்ற இமாமாக இருந்தார். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கத்துக்கு போவார் என்று சொல்லல, அந்த உயர்ந்த கஸ்தூரினால மணல் மேடையில் அமர்ந்திருப்பார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவ்வளவு பெரிய அந்தஸ்தை இந்த இமாமத்திற்கு வழங்குகிறான். இமாமத் மற்ற துறைகள் ஒருபுறம் இருக்க, இமாமத் என்பது மிக மிக முக்கியமானது. மற்ற முதர்ரிசுகள் மாணவர்களோடு மட்டும் தொடர்பில் இருக்கிறார்கள். எழுத்தாளர்கள் அவர்களுக்கும் இன்னொரு ஒரு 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 தோற்றத்திற்கு மத்தியில் மட்டுமே தொடர்பு இருக்கிறது. அடிமட்டம் வரைக்கும் இணைந்து பணியாற்றக்கூடிய பொறுப்பு என்பது இமாமத்துடைய பொறுப்பு. எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட சாராரை சந்திப்பார்கள். இமாம் எல்லோரையும் சந்திப்பார். வசதியானவரையும் சந்திப்பார், ஏழையையும் சந்திப்பார், படித்தவரையும் சந்திப்பார், பாமரரையும் சந்திப்பார், உயர்ந்த அந்தஸ்து மிக்கவரையும் சந்திப்பார், சாதாரணமானவரையும் சந்திப்பார். இந்த எத்தனை பிரிவுகள், ஏற்றத்தாழ்வுகள், வித்தியாசங்கள் இருக்குமோ அவ்வளவு பேரையும் சந்திப்பார், அவ்வளவு பேரையும் திருப்திப்படுத்துவார். இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதற்கு இது எப்படி முடிகிறது? அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வழிகாட்டுதல். ஒரு இமாம் எப்படி நடக்கணும், ஒரு ஆலிம் எப்படி நடக்கணும், பெரியவங்கள்ட்ட எப்படி நடக்கணும், இளைஞர்கள்ட்ட எப்படி நடக்கணும், சிறுவர்கள்ட்ட எப்படி நடக்கணும், தப்பு செஞ்சவங்கள்ட்ட எப்படி நடக்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எல்லாம் படித்து தந்திருக்கிறார்கள். அதனால் தான் மற்றவர்கள் ஏதேனும் சீர்திருத்த பணியில் ஈடுபடுகின்ற பொழுது ஏடாகூடமாக நிகழ்ந்து விடுகிறது. ஆனால் உலமாக்கள் அதை நாகரிகமாக செய்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலை பெற்றவர்கள். எத்தனை எத்தனை சேவைகள் உலமாக்கள் என்ன சொத்து சுகங்களை சேர்த்திருக்கிறார்கள். படிக்கின்ற காலத்தில் குடும்பத்தை பிரிதல் என்ற கஷ்டத்தை பெற்ற அவர்கள் படித்ததற்கு பின்பு பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிலையில் கடைசி வரைக்கும் சிரமங்கள் சிரமங்கள் வெளியே சொல்லாமல் பன்னூற்றுக்கணக்கான சிரமங்களை அனுபவிக்கிறார்கள். பொருளாதார ரீதியான சிரமம், பொருளாதார ரீதியான சிரமம் பல்வேறு வகைகளில் ஒரு ஒரு தேவைக்கு செல்லக்கூட முடியாத அளவிற்கு சில நிர்பந்தங்கள், அதற்கு நியாயமான காரணங்கள் கூட இருக்கலாம், அது வேறு விஷயம். எண்ணற்ற எண்ணற்ற பிரச்சனைகள். ஒரு தீயவன் தனக்கு கட்டுப்படவில்லை என்பதற்காக பிரச்சனையை கொண்டு வருவான். ஆலிம்களை பொறுத்தவரை இதற்கெல்லாம் முன்னுதாரணம் இருக்கிறது என்பதற்காக பொறுத்து போகிறார்கள். அல்லாமா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படாத கஷ்டங்கள் இந்த உலகத்தில் இல்லை. புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அஸஹல் குதுபி பஅத கிதாபில்லாஹ், குர்ஆனுக்கு பின்பு இந்த உலகத்தில் மிக முக்கியமான புத்தகம் புகாரி என சொல்லப்படுகிறது. அதை தொகுத்து தந்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தாங்கள் வளர்ந்த பிறந்த ஊரில், தாங்கள் வளர்ந்த ஊரில் மரணிக்க முடியவில்லை. மக்களால் துரத்தப்பட்டார்கள். உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் துரத்தப்பட்டார்கள். ஊரை விட்டு வெளியேறி இன்னொரு இடத்தில் தான் அவர்கள் மரணமடைந்தார்கள். ஆலிம்களை பொறுத்தவரை இப்படி பல்வேறு சிரமங்கள் அவர்களை சந்திக்கிறார்கள். ஒற்றை வார்த்தை அவர்களை திருப்திப்படுத்துகிறது, எனக்கு இந்த உலகம் சதமல்ல, எனக்கு இந்த உலகம் சதமல்ல, நாளை மறுமையில் அல்லாஹ் எனக்காக சொர்க்கத்தை வைத்திருக்கிறான், நாளை மறுமையில் எனக்காக உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறது, இந்த உலகத்தை நான் பொறுப்பாளன், அல்லாஹ் என்னை ஆலிமாக ஆக்கி இந்த சமூகத்திற்கு பொறுப்பாளனாக ஆக்கி இருக்கிறான், ஆதலால் இந்த தியாகங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அல்லாஹ்விற்காக என்று இப்படியெல்லாம் பல்வேறு தியாகங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களிடத்தில் வறுமை இருக்கிறது, ஆனால் வறுமையை பார்ப்பவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது இன்னொருடம் சொல்லி அவர்கள் உதவி செய்கிறார்கள். அவர்கள் துன்பப்படுகிறார்கள், ஆனால் இன்னொருவர் துன்பப்படுகின்ற பொழுது அந்த துன்பத்தை நீக்குவதற்காக நேரடியாக அல்லது அவருடைய தகுதியை பயன்படுத்தி இன்னொரு இடத்தில் சொல்லி இரண்டாம் பேருக்கு தெரியாமல் உதவி செய்கிறார்கள். பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் பிரிந்திருப்பவர்களை யாருக்கும் தெரியாமல் சேர்த்து வைக்கிறார்கள். உதாரணத்திற்காக இவைகள் இப்படி எண்ணற்ற பணிகள், எண்ணற்ற சேவைகள் ஆலிம் பெருமக்கள் மூலமாக இந்த உலகத்தில் தொடர்ந்து நேரடியாக மறைமுகமாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வரிசையில் நமது கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா சையது ஈசா ஃபைசி ஹலரத் அவர்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்துள்ளான் என்பதற்காக நாம் அல்லாஹ்விற்கு நாம் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் பேரருளால் அவங்க படிச்சு முடிச்சு 50 ஆண்டுகளை கடந்து இமாமத்தில் ஒரு சேவை செய்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த ஹதீஸ்ல இத்தனை வருஷம் இமாமத் செஞ்சவங்கன்னு கூட இல்லை, சில ஆண்டுகளை இமாமத்து செய்து அந்த மக்களின் திருப்தியை நன்மதிப்பை பெற்றிருந்தாலும் சொர்க்கவாசி என்பதுதான் பொருள். ஆனால் 50 ஆண்டுகளை கடந்தும் அந்த மக்களின் அந்த உயர்ந்த நம்பிக்கையோடு உயர்ந்த நன்மதிப்போடு சேவை செய்ய முடிகிறது என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு சிலருக்கு மட்டுமே அத்தகைய வாய்ப்புகளை தருவான். கண்ணியத்திற்குரிய அறிஞர் பெருமகனார் நம்முடைய ஆசிரியர் தந்தை அவர்களுக்கு அல்லாஹ் இத்தகைய உயர்ந்த கண்ணியத்தை வழங்கியிருக்கிறான். நாம் ஒருவர் அவர்களுடைய காலத்திற்கு பின்பு புகழ்வதை விட, அவர்களுடைய மறைவிற்கு பின்பு அவருடைய உயர்வுகளை தெரிவதை விட, அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும், வாழும் காலத்திலேயே அவர்களை மதிக்க வேண்டும், வாழும் காலத்திலேயே அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்கள் மூலமாக குர்ஆனை படிக்க தெரிந்த இந்த மஹல்லா மக்கள், அவர்கள் மூலமாக தீனுடைய விளக்கத்தை பெற்ற மஹல்லா மக்கள், அவர்கள் மூலமாக பல்வேறு அவர்களுடைய அரிய சேவைகள் மூலமாக பல்வேறு நன்மைகளை உதவிகளை பெற்ற மக்கள் எல்லாம் கண்ணியத்திற்குரிய ஹதரத் அவர்களை நாம் பெற்றது பாக்கியமாக கருதி அவர்களுடைய துஆவை பெற்று அவர்களுக்கு நாம் இன்முகத்தோடு அவர்களிடத்தில் நாம் சேவையாற்றி அவர்களுடைய துஆவை மென்மேலும் பெறுவதற்கு தகுதியுடலாக இருக்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இத்தகைய உயர்ந்த சேவைக்கு சொந்தக்காரர்களான நம்முடைய கண்ணியத்திற்குரிய ஹதரத் பிறந்தை அவர்களுக்கு அல்லாஹ் நீடித்த ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் இன்னும் இதுபோன்று தொடர்ந்து அவர்கள் முழு உடல் ஆரோக்கியத்தோடு சிரமமில்லாமல் சிறந்த சேவையை இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பதற்கும், இதை எப்படி ஒரு கடந்த 50 ஆண்டு காலமாக சிறந்த நிர்வாகம் கண்ணியத்திற்கு ஹசரத் அவர்களின் சேவைகளை பயன்படுத்தி கொண்டதோ அதே போன்று ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து வரக்கூடிய அந்த நிர்வாக பெருமக்களும் ஹசரத் அவர்களுடைய சேவைகளை அவர்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நசீவை அல்லாஹ் அவர்களுக்கு தரவும், உண்மையிலேயே இத்தகைய ஒரு கண்ணியம் நிறைந்த இமாமை கண்ணியமான இடத்தில் ஒரு நீண்ட நெடுங்காலம் வைத்து போற்றி பெருமைப்படக்கூடிய அந்த நிர்வாக பெருமக்கள் அந்த ஜமாத்தினருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எல்லா விதமான உயர்வுகளையும் கண்ணியங்களையும் சிறப்புகளையும் இம்மை மறுமை இரு உலகத்திலும் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, மிகச்சிறந்த சேவையாற்றி நம் எல்லோருடைய வாழ்த்துக்களுக்கும் துஆவிற்கும் அல்லாஹ்வுடைய அளப்பரிய கிருபைக்கும் தகுதியாக இருக்கக்கூடிய நமது கண்ணியத்திற்குரிய ஹதரத் பெருந்தகையருக்கு தமிழ்நாடு மாநில ஜமாத் உலமா சபையின் சார்பாக நாம் நம்முடைய ஹதரத் அவர்கள், நம்முடைய சகோதரர் அவர்கள் இத்தகைய உயர்ந்த நிலையில் அடைந்திருப்பதை நினைத்து மற்றவர்களுக்கு இல்லாத பெருமை நமக்கு ஜமாத் உலமாவிற்கு உண்டு. நாம் எல்லோரும் சேர்ந்து கௌரவப்படுத்துகின்ற விதத்தில் நமது மாநில ஜமாத் உலமா சபையின் தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஹாஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்கள் கண்ணியத்திற்கு ஹதரத் பிறந்தவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொருத்தி கௌரவிப்பார்கள்.